குழந்தை பக்கத்துல நிற்கும் பொழுது, வீட்டில் அதை சுற்றி 10 பேர் பெரியவங்க நிற்கும் பொழுது, மீண்டும் மீண்டும் நம்ம வாய்க்குள்ள வரக்கூடிய வார்த்தைகள்ல எந்த விதமான ஆரோக்கியமான நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தையும் இல்லைன்னா குழந்தை எப்படி நாளைய பொழுத கண்ணை திறந்து பார்க்க முடியும்? பருவத்தே பயிர் செய்யலாம், ஆனா பருவத்தே பயிர் உங்க மனதுல விளைஞ்சிருந்தா மட்டும்தானே நாத்து பிடுங்கி அந்த குழந்தை மனசுல வைக்க முடியும். இது புரியாம தான் நம்ம என்ன பண்றோம், என் குழந்தை இந்த வார்த்தை பேசணும், என் குழந்தை நல்லதே பேசணும், என் குழந்தை நல்ல மாதிரியே நடந்துக்கணும் அப்படின்னா பக்கத்து வீட்லேயும் அடுத்த வீட்லேயும் எதிர்த்த வீட்லேயும் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து குழந்தை வளராது. உங்களை பார்த்து மட்டும்தான் வளரும். தூளியை பிரித்து குழந்தைய பார்த்து அது முழிச்சிட்டு கண்ணை திறக்கும் போது பளீர்னு சிரிக்கக்கூடிய உங்க முகத்தை பார்த்து மட்டும்தான் குழந்தை வளரும். நீங்க சிரிச்சா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு சிரிப்பு. நீங்க முகத்தை சுருக்கினீங்கன்னா அந்த குழந்தைக்கு முகம் சுருங்கும். அது 5 மாச குழந்தையாக இருந்தாலும், 5 வயசு குழந்தையாக இருந்தாலும், 10 வயசு குழந்தையாக இருந்தாலும் உங்க மனதுல பருவம் தவறாமல் பயிர் செய்து கொண்டே இருந்தா மட்டும்தான் உங்க குழந்தை மனதுல அந்த நாத்தை பிடுங்கி உங்களால நட முடியும். ஆரோக்கியமான பயிர்களாக நீங்க இருந்து அந்த ஆரோக்கியமான பயிர்கள்ல இருந்து ஆரோக்கியமான விதைகள் வரும் பட்சத்தில் மட்டும்தான் ஆரோக்கியமான விதைகளை குழந்தைங்க மனசுல நம்மளால தூவ முடியும். குழந்தைய பார்த்து இதை பண்ணுன்னு சொல்றதுக்கு முன்னால கண்ணாடியை பார்த்து உங்ககிட்ட இதை பண்ணு அப்படின்னு ஒரு நிமிஷம் சொல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கான்னு அலசி பார்க்கணும் இன்னைக்கு. அது இல்லாத வரைக்கும் என் குழந்தை எப்பொழுதுமே மொபைல் வச்சுட்டு இருக்கு, என் குழந்தைக்கு எப்பவுமே கோவம் வருது, 11 வயசு குழந்தை சீத்து சீத்துன்னு விழுது, பொங்கி பொங்கி வருது, கோவமான கோவம் வருது, எங்கிருந்து படிக்கும்? ஆண்டவன் கோவமா ஒரு குழந்தைய படைக்கல, கோவத்தோட குழந்தை இறங்கி வரல. உங்க உடம்புல இருந்து மருத்துவச்சியோ அல்லது அந்த மருத்துவரோ குழந்தைய வெளியில எடுத்து காமிச்ச போது நான் உயிரோடு இருக்கேங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த குழந்தை அழுதுதே தவிர கையை காலை உதச்சிட்டு கதறிட்டு கோவத்தை வெளிப்படுத்தவே இல்லை. ஆனா 5 மாச குழந்தைக்கு கோவம் வருதுன்னு நமக்கு ரொம்ப பெருமை, 6 மாச குழந்தைக்கு கோவம் வருதுன்னு ரொம்ப பெருமை. எந்த வீட்லயாவது குழந்தைய பார்க்கறதுக்காக நம்ம போறோம் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம், மேடம் மேடம் ஒரே ஒரு நிமிஷம் இருங்களேன், நான் ஃபேனை அணைக்கிறேன், இவன் இப்பதான் குப்புற விழுந்து ஒரு 2 மாசம் ஆயிருக்கு, ஃபேன் அணைச்ச அடுத்த நிமிஷம் கோவம் வந்து தலையை எப்படி தரையில இடிச்சுக்குவான் தெரியுமா அப்படின்னு அந்த குழந்தைக்கு எதுவுமே புரியாத மாதிரி அதனுடைய கோவத்தை பாராட்டி பாராட்டி பக்கத்துல சான்று கொடுக்க கொடுக்க குழந்தை ஓஹோ இப்படி எல்லாம் பண்ணா எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், இப்படி எல்லாம் பண்ணா எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், இப்படி எல்லாம் பண்ணினா வந்த விருந்தினர்கிட்ட என்னை பாராட்டி பேசுவாங்க அப்படின்னு பருவத்தே நஞ்சான பயிரை குழந்தை மனசுல மறக்காம நீங்க விதைச்சதுக்கு அப்புறம் 5 வயசுல வீட்டுக்கு வந்த விருந்தாளி முன்னால கையில இருக்கிறத தூக்கி வச்சு காய் போய் கத்தி கீழே உருண்டு உருண்டு போடுற குழந்தைய தனியா கூப்பிட்டு கண்டிக்க முடியாது. பருவத்தை பயிர் செய் அப்படின்னா ஏதோ நெல் விதைக்கிற மாதிரியும் சோளம் விதைக்கிற மாதிரியும் கம்பு விதைக்கிற மாதிரியும் ராகி விதைக்கிற மாதிரியும் இல்லை.
பருவத்தை பயிர் செய்ய ஆரம்பிச்சோன்னா பக்கத்துல நின்று பார்க்கணும். பொழுது போகாம உங்களாலையும் என்னாலையும் விலக முடியாது. மறுபடியும் ஒரு அம்மா கிட்டேயே வரலாம். ஆனா இந்த அம்மாவுடைய குழந்தை, நான் சொன்ன இந்த 5ஆம் வகுப்பு குழந்தை அல்ல. இந்த அம்மாவுடைய குழந்தைக்கு 25 வயசு ஆயிடுச்சு. 25 வயதான அந்த நபர் ஒரு பெரிய ஸ்தாபனத்துல வேலைக்கும் வந்து சேர்ந்தாச்சு. கை நிறைய சம்பளம் மட்டும் இல்ல, மனசு நிறைய சந்தோஷம், தலை நிறைய அமைதி. சரி, ஒரு வாரமாக அம்மா இவருக்கு சாப்பாடு போட்டுட்டு இவர் தூங்கினதுக்கு அப்புறம் கதவை சாத்திட்டு அம்மா சாப்பிட வருவாங்க. இந்த ஒரு வார காலமா என்னாச்சோ தெரியல, புரண்டு புரண்டு படுக்கக்கூடிய ஒரு மகனாக இருக்காரு. அடுத்த நாள் காலையில ஒரு வாரமா அம்மா இதை பார்த்துட்டே இருக்காங்க. சரி, ஆபீஸ்ல ஏதோ பிரச்சனை, அலுவலகத்துல ஏதோ பிரச்சனை, அலுவலகத்துல ஏதோ பிரச்சனை, முகம் வாடியே இருக்கு, முகம் கன்னி போயிருக்கு, என்கிட்ட பகிர்ந்து கொள்ளவே மாட்டேங்கிறாரு. அம்மா அடுத்த நாள் காலையில ஒரு வாரம் முடிஞ்சு ஒரு 8வது நாள் காலையில சிற்றுண்டி இவருக்கு வைக்கும் பொழுது கண்ணுக்கு கண் மகனை பாக்குறாங்க. பார்த்த அடுத்த நிமிஷம் அம்மா கிட்ட, பையன் என்னம்மா என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? ஒன்னும் இல்லை, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு போல இருக்கு. ஆமாம்மா, நிறைய பிரச்சனை இருக்கு, ஒரு முடிவெடுக்க முடியலம்மா என்னால. அடுத்த நிமிஷம் அம்மா சொல்றாங்க, உன் பிரச்சனை என்னன்னு நான் கேட்க போறதில்லை. 25 வயதான உனக்கு பிரச்சனை என்னன்னு அடையாளம் தெரியும், பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுகள், தீர்ப்புகள் அல்ல தீர்வுகள் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதும் உனக்கு தெரியும். அது அந்த அளவுக்கு உனக்கு ஆரோக்கியமான அறம் சார்ந்த வீட்டு சூழல் நான் கொடுத்துருக்கேன். உன் பிரச்சனை என்னன்னு அம்மா கேட்க போறதில்லை, சாஞ்சுக்க தோள் அம்மா கொடுக்க போறதில்லை. ஆனா இந்த நேரத்துல உங்ககிட்ட மறுபடியும் ஒன்ன நினைவூட்டணும். என்ன? ஒரு வார காலமா பாக்குறேன், தூக்கம் இல்லாம புரண்டு புரண்டு படுக்கிறேன். உன்னை பத்தி எனக்கு பல பெருமைகள் உண்டு. நீ நல்லா படிக்கிற குழந்தை, அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய குழந்தை, எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய குழந்தை. உன்னை வாழ்க்கை துணையாக ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து உனக்கு கொடுத்தேன் அப்படின்னா அவ சகல சௌபாகியங்களோடயும் இருக்கக்கூடிய பெண்ணாக நீ அவளை பார்த்துக்கோ, இந்த எல்லா நம்பிக்கையும் இருக்கு. ஆனா இந்த ஒரு வார காலமாக நீ புரண்டு புரண்டு படுக்கும்போது நான் இன்னொன்னும் சொல்லணும். எனக்கு ரொம்ப பெரிய பெருமைகள்ல ஒண்ணு உன்னை பத்தி என்ன தெரியுமா? படுத்த உடனே தூங்குவேன், படுத்த உடனே தூங்குவேன். அடுத்த நாள் காலையில் எழுந்திருக்கும் போது முகம் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். நான் இது உங்ககிட்ட சொன்னதில்லை. ஆனா நீ சாப்பிட்டு ஏதோ கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து படிச்சுட்டு நீ படுக்கும்போது உன் அரைக்கதை ஒரு நிமிஷம் திரும்பி பார்ப்பேன். நான் பார்த்தேன் அப்படின்னா அமைதியா நீ தூங்குறது, ஆழ்ந்த நித்திரை, அமைதியான சுவாசத்தோட நீ தூங்குறத பார்க்கும்போது அப்பாடா இன்னைக்கு என் குழந்தை செஞ்சதெல்லாம் நல்லதா தான் இருந்திருக்கணும், இல்லைன்னா இப்படி தூக்கம் வராது அப்படின்னு நினைச்சது உண்டு. ஒரு வார காலமா நீ புரண்டு புரண்டு படுக்கிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படின்னு அம்மா சொன்னது. அடுத்தது என்ன? உன் பிரச்சனை எனக்கு தெரியாது, அதற்கு என்ன முடிவு நீ எடுக்க போறேன்னு தெரியாது. ஆனா ஒரு விஷயத்த நான் ஞாபகப்படுத்துறேன், உன் தூக்கத்தை ஒரு வாரம் ஒரு விஷயம் கெடுத்ததே ஆனால் அந்த விஷயம் நல்ல விஷயமா இருக்க முடியாதுன்னு மட்டும் எனக்கு தெரியும். உன் தூக்கம் கெடாத அளவுக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே பண்ணுப்பா. இதுக்கு மேல உங்க அம்மாவுக்கு படிப்பும் இல்லை, சொல்லிக் கொடுக்கக்கூடிய பக்குவம் இல்லை. அம்மா அவ்வளவுதான், கொண்டு வந்த இட்லியை பரிமாறியாச்சு. பையன் சாப்பிட்டானான்னு பார்த்து எழுந்திரிச்சு போயிட்டாங்க. ஒன்றும் இல்லை, பையன் மனதுல வந்த சின்ன சலனம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு வேலையை செய்யறதுக்காக அவருக்கு ஒரு கையூட்டு கொடுக்கறதுக்காக யாரோ தயாரா இருந்தாங்க, லஞ்சம் கொடுக்கறதுக்கு யாரோ தயாரா இருந்தாங்க. தேவை இருந்தாலும் மனசு வேண்டான்னு சொல்லுச்சு.
மனசுக்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. எதையாவது பண்ண தொடங்கும் போது வேண்டாம் வேண்டாம் பண்ணாதே, தப்பு பண்ணாதே, தப்பு பண்ணாதேன்னு 10 தடவை சொல்லும். சி சுமாரு அப்படின்னு ஒரு வாரம் அதை தட்டி உட்கார வச்சோன்னா என்ன சொல்லும் தெரியுமா? அதே மனசு சரி சரி பண்ணு, யார் பண்ணலை மாட்டிக்காம பாத்துக்கோ அப்படின்னு அதே மனசு நம்ம கிட்ட சொல்லும். இந்த அம்மாக்காரி வெளியில இருக்கக்கூடிய ஒரு மனசாட்சி மாதிரி வந்து சொன்னது, ஒரு வார காலம் உருண்டு உருண்டு நீ படுக்கிற அளவுக்கு உன் மனசை ஏதோ வாட்டி இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக நல்லதாக இருக்காது. தூக்கத்தை கெடுக்கிற அளவுக்கு கெட்ட வேலைக்குள்ள இறங்கிடாதேம்மா. எத்தனை பேர் இந்த மாதிரி சொல்லியிருக்கோன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பருவத்தை பயிர் செய்யினா ஏதோ பச்சை குழந்தைய பிடிச்சு மாவு பிசைகிற மாதிரி பிசையறதல்ல. உங்க கைக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உங்களால சீர்படுத்த முடியுமா? நான் உள்ள வந்தபோது நிறைய ஃபர்ஸ்ட் இயர்ல ஜாயின் பண்ணிக்கிற குழந்தைங்க அப்படின்னு நிறைய பேரை கொண்டு வந்து தாய் தகப்பன் ரொம்ப சந்தோஷமா அறிமுகப்படுத்தினாங்க. அப்ப நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சது ஒண்ணு உண்டு. ஆனா கேட்கணும்னு நினைச்சது சபையில கேட்கும் பொழுது இனிமே ஃபர்ஸ்ட் இயர் கொண்டு வந்து சேர்க்க போற குழந்தைங்களாக இருக்கட்டும், இல்ல இரண்டாம் ஆண்டுக்கு உங்க குழந்தைங்க போகும்போது மறக்காம நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். கல்லூரிகளுக்கு கொண்டு வந்து முதல் வருடம் குழந்தைய சேர்க்கும் பொழுது கையில ஒரு சின்ன பதபதப்பு இருக்கும். என்னதான் ராகிங் is prohibited அப்படின்னு எழுதினாலும், சட்ட ரீதியாக தண்டனைக்குட்பட்ட விஷயம் இது அப்படின்னு சொல்லி இருந்தாலும், குழந்தையை கொண்டு போய் கல்லூரியில விட்டுட்டு திரும்பி வரும்பொழுது திரைப்படங்கள்லையும் ஊடகங்கள்லையும் செய்தித்தாட்கள்லையும் செவி வழி செய்தியாக காதலையும் வந்து விழுந்ததை நினைச்சு இந்த 10 மாதம் சுமந்த தாயும் தோளிலும் நினைவிலும் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய தந்தையும் எப்பொழுதுமே பயப்படுவாங்க. 3 மணிக்கு திரும்பி வர வேண்டிய குழந்தை 3:05 ஆகி 3:10 ஆகி 3:15 ஆச்சு அப்படின்னா மறக்காம மொபைல் குழந்தைக்கு போயிடும். செல்லுல கூப்பிடுவீங்க, ஏதாவது பிரச்சனையாப்பா, ஏதாவது பிரச்சனையாப்பா, உன்னுடைய சீனியர்ஸ் ஏதாவது பண்ணாங்களாப்பா, எத்தனை பதட்டம், எத்தனை கவலை, எத்தனை அச்சம். சத்தியம் அப்படிதான் இருக்கணும் அம்மா அப்பா. ஆனா உங்க குழந்தை ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து செகண்ட் இயர் போற அன்னைக்கு முதல் நாள் எந்த தாய் தகப்பனாவது பக்கத்துல உட்காந்து, இங்க பாரு, போன வருஷம் இதே நேரம் உன்னுடைய நீ ஃபர்ஸ்ட் இயர்ல கொண்டு போய் உன்னை விட்டேன், உன்னை விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் நீ திரும்பி வரும்போதெல்லாம் கொஞ்சம் பயமா இருக்கும். ஒரு 3 மாசம் நீ காலேஜில் பழகுற வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன அச்சம் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்தது. ஐயோ, அதே மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட் இயர்ஸ் வந்திருக்காங்க, உன்னுடைய நண்பர்கள்னு 10 பேரை சேர்த்து வச்சுட்டு வேற தாய் தகப்பன் நெஞ்சில தயவு செஞ்சு நெருப்பள்ளி போட்டுடாதேன்னு ஒரு அம்மாவோ அப்பாவோ உங்க குழந்தைகிட்ட சத்தியம் வாங்கியிருந்தீங்கன்னா பருவத்தே பயிர் செய்யறீங்கன்னு அர்த்தம். என் குழந்தை செகண்ட் இயர் போன அடுத்த நிமிஷம் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. பக்கத்து வீட்டு குழந்தை 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு அது பிரச்சனையே இல்லை. என் குழந்தை எல்கேஜி படிக்கும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக எனக்கு இருக்கும். என்ன பண்றோம்? நான் அந்த இடத்த தாண்டுற வரைக்கும் மிக உறுதியாக இருப்பேன். அந்த இடத்த நான் தாண்டியாச்சு அப்படின்னா என்னை விட பலவீனமான ஆள் யாரும் இல்லை.